Welcome to Richipa's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சிக்கன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலியை வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இன்றைக்கி நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அந்த சிக்கனை அப்படியே அந்த எண்ணெயில் சேர்த்துக்குங்க. ஒரு 5 to 8 minutes நல்லா வந்து அதை நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வதக்கிங்க. இந்த மாதிரி வரும்போது நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த வாணலியை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்குறேன். அது கூட நறுக்கி வச்ச ஒரு 1.5 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தது, அதனால் 1 ஒரு பாதி எடுத்துருந்தேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதக்கிங்க. இது கூடவே நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சு சேர்த்துருக்கிறேன். நல்லா பெரிய தக்காளி ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருந்தால அந்த சிக்கனை அப்படியே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து சூப்பரான வந்து ஒரு சிக்கன் குழம்பு வந்து நமக்கு தயாராகிடும். சிக்கன் ரொம்ப வேகமாக வெந்துடும், ஈஸியாக வெந்துடும். இது பிராய்லர் சிக்கனுங்கிறனால ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ மசாலா என்னென்னு போடலான்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. மஞ்சத்தூள் நான் இன்றைக்கி சேர்க்கலை, நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இந்த கலர் வந்து ப்ரௌனிஷாக வரணுங்கிறதுக்காக நான் வந்து அதை சேர்க்கலை. நல்லா கலந்து விட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுடலாம். கரெக்டாக 8 to 10 minutes இதெல்லாம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு 10 to 10 நிமிஷம், மொத்தமாக 20 மினிட்ஸில் நமக்கு இந்த குழம்பு ரெடி ஆகிடும். கொஞ்சமாக மல்லிக்கீரை, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி எது கூட வேணாலும் நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்லாம். சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பூரி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக செஞ்சுருந்தேன். ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.